ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல இருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட்ஸ்ல ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போனவங்க ரிட்டன் வர்ற வழியில அவங்களுக்கு நடந்த அமானுஷ்யமான திகிலான சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான வீடியோவா இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ரியலான ஹாரரான ஸ்டோரிஸ்லாம் கேட்கணும், ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு மதுரை மாவட்டத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. இந்த சுரேஷ் அப்படின்றவர் ஒரு கால் டாக்ஸி மாதிரியான ஒரு காருக்கு வந்துட்டு டிரைவரா வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. ஆனா இவருக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம கார் டிரைவரா ஒர்க் பண்றதுக்கு பதிலா நாமளே ஒரு கார் வாங்கிட்டு அதை ஏன் நம்ம ஓட்டக்கூடாது, வாடகைக்கு விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப நாளா யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அதே போல அவரும் அந்த கால் டாக்ஸி ஓட்டிகிட்டே இவருக்கான அந்த காரை தேடிட்டே இருந்திருக்காருங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா, இந்த சுரேஷ் எதிர்பார்த்த அதே மாதிரியான ஒரு காருங்க இவங்களோட பட்ஜெட்குள்ள வருது. சரி ஓகே, இந்த காரை நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் யோசனை பண்ணி வச்சிருக்காருங்க. அதுக்காக இந்த சுரேஷோட அண்ணன் ஒருத்தர் இருக்காருங்க, அவரோட பேர் ராஜு. இந்த ராஜு சுரேஷ் ரெண்டு பேருமே அங்க அந்த காரை போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லி ஒரு நாள் முடிவு பண்ணி கிளம்பி போறாங்க. இவங்களோட கிராமமே மதுரையில இருந்து இருபது கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. ஆனா இந்த ரமேஷ் இருக்கார் இல்லையா, அவரோட கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி தாங்க அந்த காரை சேல்ஸ் பண்றாங்க இல்லையா, அந்த இடம் இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போறாங்க. டூ வீலர்ல போறாங்க. அங்க போயிட்டு காரெல்லாம் பார்த்துட்டு இவங்க ரிட்டர்ன் கிளம்புறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி இவங்க மதியத்துக்கு மேலதான் கிளம்பி அந்த கிராமத்துக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் காரெல்லாம் பேசி முடிச்சுட்டு இவங்க ரிட்டர்ன் வீடு திரும்புறதுக்கு மணி பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேல ஆயிடுச்சு. சரி ஓகே, நான் வந்து பைக்ல வந்துடுறேன், நீ கார் ஓட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அண்ணனான ராஜீவ் சொல்றாருங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவும் சுரேஷும் ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கே மணி பாத்தீங்கன்னா எட்டரைக்கு மேல ஆயிடுச்சுங்க. அப்படியே ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. போற வழியில இந்த ராஜு அப்படின்றவரும் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டாருங்க. டூ வீலர் தானே, கொஞ்சம் ஃபாஸ்டாவே போயிட்டாரு. சுரேஷ் அப்படின்றவரு புது கார் அப்படின்றதுனால ரொம்பவே அவர் ஆசைப்பட்டு ரொம்ப நாள் காத்திருந்து வாங்கின கார் அப்படின்றதுனால ரொம்பவே பொறுமையா அந்த காரை பத்தி எல்லா டீட்டெயிலும் பார்த்துக்கிட்டே மெதுவா வண்டி ஓட்டி வந்துட்டு இருக்காரு. நல்லாவே காரை அப்படியே மெயின் ரோட்ல செலுத்தி வந்துட்டு இருக்காருங்க. அந்த நேரத்துல கரெக்டா இந்த சுரேஷ் வர அந்த பாதையில கரெக்டா இந்த சுரேஷோட வண்டி வருது பாத்தீங்களா, அந்த இடத்த பார்த்தபடி ஒரு பொண்ணு அப்படியே பயங்கரமா தலையில அடிப்பட்ட மாதிரி அப்படியே த ஒரு பக்கம் ஃபுல்லா ரத்தமே வழிஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்படி தலையில கை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு மட்டும் அப்படியே நடந்து வராங்க. அப்படியே அந்த ஒயிட் கலர் சாரி மாதிரி இருக்கு. அந்த சாரி ஃபுல்லா பிளட்டா இருக்க மாதிரி இருக்கு.
என்னடா இந்த பொண்ணு இப்படி நடந்து வராங்களே, ஏதாவது பயங்கரமான ஆக்சிடென்டா இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு காருங்களும் அந்த டைம்ல ஓரளவுக்கு கம்மியா தான் வந்துட்டு இருந்ததுனால இவரும் அப்படியே ஓரளவுக்கு ஸ்பீடா வந்துட்டு இருக்காருங்க. அந்த ஸ்பீட்ல இருந்து அப்படியே மெது மெதுவா ஸ்பீடை கம்மி பண்ணி அந்த பொண்ணு நடந்து வந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள அப்படியே பார்த்தபடி வண்டியை நிறுத்தலாம்னு நினைக்கிறாருங்க. அப்போ கரெக்டா அந்த வண்டியை பார்த்ததும் அந்த பொண்ணும் லிஃப்ட் கேட்கற மாதிரி கேட்டிருக்காங்க. இவ்வளவு அடிபட்டிருக்கே, இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணாம போனா எப்படி அப்படின்னு நினைச்சிட்டு இந்த சுரேஷ் அப்படின்றவரு என்ன பண்றாருன்னா அப்படியே மெதுவா காரை அந்த பொண்ணுகிட்ட நிறுத்துறாங்க. அந்த பொண்ணும் லிஃப்ட் வேணும் அப்படின்ற மாதிரி கையை காட்டினதுனால இந்த சுரேஷ் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே நாமளும் கொண்டு போய் விட்டுடலாம், ஃபர்ஸ்ட் வாடகையே ஆக்சிடென்ட் கேஸா இருக்கே அப்படின்னு கொஞ்சம் மனசு வருத்தமா இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நினைச்சிட்டு அவர் அப்படியே பின்னாடி கார்ல ஏற சொல்றாங்க அந்த பொண்ணு. அப்படியே அந்த பொண்ணும் ஏறி உட்கார்ந்துட்டாங்கங்க. அதன் பிறகு சுரேஷ் அப்படின்றவர் அப்படியே பேச்சு கொடுத்துட்டே காரை எடுக்கிறாரு. அப்போ இந்த சுரேஷ் கேட்கிற எல்லா கேள்விக்கும் அந்த பொண்ணு வந்து பதில் சொல்லிட்டே வராங்கங்க. எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, நானும் இந்த மாதிரி ரோடு கிராஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்தேன். அப்போ கரெக்டா ஒரு கார்காரங்க வந்து என்னை அடிச்சுட்டாங்க, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நிறுத்தாமலே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றாங்க. சொன்ன பிறகு சரி ஓகேம்மா, எந்த ஹாஸ்பிட்டல் போகணும், எங்க போகணும், உன் வீடு எங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காருங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, என்னை கொண்டுட்டு போய் எங்க வீட்லயே விட்டுருங்க, எங்க ஊர்லயே கூட விட்டுருங்க, நான் போய்க்கிறேன், அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த சுரேஷ்க்கு வந்து ஒண்ணுமே புரியலைங்க. என்னடா இவ்வளவு அடிபட்டிருக்கு, நான் ஊருக்கு போறேன்னு சொல்லுதே அப்படின்னு மெதுவா அவங்களோட ஊரை நோக்கி அந்த கார் போகுதுங்க. அந்த பொண்ணு ரூட் எல்லாம் கரெக்டா சொன்னது அப்படியே கரெக்டா சேம் அந்த ஊரோட அந்த என்ட்ரன்ஸ்குள்ள நுழையும் போது அந்த பொண்ணோட வீடு எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கலான்னு சுரேஷ் திரும்பி பாக்குறாரு. அப்படி திரும்பி பார்க்கும்போது தான் இந்த சுரேஷ்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு காணோம். ஆனா அந்த பொண்ணும் இந்த சுரேஷும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் வந்தாங்க. எந்த ஒரு இடத்துலயும் இந்த காரும் நிறுத்தவே இல்லை. இந்த ஊரோட என்ட்ரன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எங்க போகணும், எங்க வீடு அப்படின்னு கேட்கும்போதுதான் அந்த பொண்ணோட குரல் எதுவுமே இல்லாததுனால மெதுவா சுரேஷ் திரும்பி பார்த்திருக்காரு. பார்த்த பிறகு அந்த பொண்ணு அங்க இல்லைன்னதும் பக்குன்னு ஆயிடுச்சுங்க. அதன் பிறகு என்னடா இது, நம்மளோட பேசிட்டு வந்த பொண்ணை காணமேன்னு சுத்தி சுத்தி கார் ஃபுல்லா தேடிட்டு அதுக்கப்புறம் காரை விட்டும் வெளியே வந்தும் தேடி பாக்குறாங்கங்க. அங்க யாருமே கிடையாது. அதன் பிறகு சுரேஷ்க்கு ஒண்ணும் புரியாத குழப்பத்தினாலே மறுபடியும் இவங்களோட கிராமத்தை நோக்கி போலாம் அப்படின்னு சொல்லி அங்க நின்னுட்டு இருந்த அந்த இடத்துல இருந்து மறுபடியும் இவங்களோட கிராமத்தை நோக்கி வராரு சுரேஷ். நல்லாவே அவங்களோட கிராமத்தை நோக்கி குழப்பத்தோட அப்படியே வந்துட்டு இருந்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டிட்டாங்கங்க. இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் போனா இவங்களோட கிராமமே வந்துரும். அப்படியே போயிட்டு இருக்கிற அந்த வழியில பத்து கிலோமீட்டருக்கு அப்புறம் மீண்டும் இந்த சுரேஷ் மிரண்டு போற வகையில ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுரேஷ் போயிட்டு இருக்கிற அதே ரூட்ல சேம் முன்னாடி பார்த்த அதே பொண்ணு வெள்ளை கலர்ல சேலை கட்டின ஃபுல்லா பிளட்டா இருக்கிற மாதிரி, ஒரு பக்கம் நிறைய ரத்தம் கொட்டுற மாதிரி, அப்படியே தலையில கை வச்சபடி முன்ன எப்படி பார்த்தாரோ அதே மாதிரியான அதே உருவத்தை அங்க பார்த்திருக்காரு. பார்த்தவரு அப்படியே ஆடியே போயிட்டாருங்க. இவருக்கு கை காலே புரியல. என்னடா நம்ம அங்க பார்த்த அதே பொண்ணோட உருவம் இங்கேயும் இருக்கே, ஒருவேளை நமக்கு தான் பிரம்மையா அப்படி தெரியுதா, கற்பனையா அப்படி தெரியுதா அப்படின்னு இந்த சுரேஷ் அப்படின்றவரு காரை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திருக்காங்கங்க. அப்படியே முன்னாடி பார்த்தா அதே உருவம் தாங்க. இருந்தாலும் இதுல ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணோட முகம் அப்படியே அழுகுன மாதிரி இருந்திருக்கு. அது ஒண்ணுதான். அப்படியே அழுகுன முகத்துல ரத்தம் வடிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கொடூரமான உருவத்தை பார்த்த அவரு, இதுக்கு மேல இங்க நம்ம நிக்க கூடாது, இது என்னமோ தெரியல, ஒரு அமானுஷமா இருக்குமோ, ஒரு பேயா இருக்குமோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு காரை வேகமா போலாம் அப்படின்னு சொல்லி ஸ்பீடா போறாருங்க. அப்படியே அந்த பொண்ணு நிக்கிற அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகலாம்னு நினைக்கும் போது சடனா அந்த இடத்துல இந்த சுரேஷோட கார் அப்படியே ஃபுல்லா என்ஜினே ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த சுரேஷும் காருக்குள்ளே உட்கார்ந்துட்டு எவ்வளவோ நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறாருங்க. காரு ஸ்டார்ட்டே ஆகல. அதன் பிறகு இப்போதானே வாங்கிட்டு வந்தோம், நல்லாவே சர்வீஸ் பண்ணி அதுக்கப்புறமா தானே நம்ம நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு இவருக்கும் ஒன்னும் புரியல. அப்படியே மெதுவா காரை விட்டு வெளியே இறங்குறாருங்க. அப்போதான் அப்போ இவர் வந்துட்டு அந்த உருவத்தை தாண்டி ஒரு பத்து அடி தூரத்திலேயே கார் ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா. அப்படியே கார்ல இருந்து கீழே இறங்குன சுரேஷ் சுத்தி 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 பார்த்திருக்காருங்க. அந்த பொண்ணோட உருவம் அங்க இல்லவே இல்லை. எங்கடா போயிருக்கும், மாயமா மறைஞ்சிச்சே, முன்னாடி நம்மளோட கார்ல ஏறியும் இப்படியே தானே மறைஞ்சிச்சு அப்படின்னு இவருக்கும் இன்னும் பயம் அதிகமாயிடுச்சுங்க. இந்த என்ஜின் வேற ஸ்டார்ட் ஆகலையேன்னு அந்த பேனட்ல ஓபன் பண்ணி என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு, காரு ஸ்டார்ட்டே ஆகல. அதுக்கப்புறமா இவங்களோட அண்ணன் அண்ணன் ராஜீவ் இருக்கார் இல்லையா, அவருக்கு கால் பண்றாங்க. அவரு ஆல்ரெடி அவங்களோட கிராமத்துக்கே போய் சேர்ந்துட்டாரு. நீ இன்னும் வரலையா, எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த மாதிரி பத்து கிலோமீட்டர்ல கார் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரி ஏதோ ஒன்று பண்ணி ரெடி பண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனும் சொன்னதுனால இந்த சுரேஷ் அப்படின்றவரு ஒரே குழப்பத்தோட பயத்தோட அந்த வழியா வர்றவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு இந்த காரை ரெடி பண்ணலாம்னு நினைக்கிறாருங்க. இந்த சுரேஷ் அப்படின்ற நபருக்கு இந்த கடவுள் பக்தி அதிகம்ங்க. அதுவும் இவங்களோட குலதெய்வமான இந்த ஐயனார் அப்படின்ற கோவிலுக்கு அவங்க அடிக்கடி போறதும் வழக்கம். அதே போல அந்த சாமி மேல இந்த சுரேஷ்க்கு பற்றும் அதிகம். ரொம்பவே தெய்வ பக்தி உள்ளவர்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு ஆள். அப்படியே காரை விட்டு இறங்கி பேனர்லாம் ஓபன் பண்ணி என்னென்னமோ பார்த்தாரு இல்லையா, லிஃப்ட் எதுவும் கிடைக்கல. கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஐயனாரே எப்படியாவது என்னை காப்பாத்து, நான் வீடு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே வேண்டிட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் அப்படியே லிஃப்ட் எல்லாம் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. அந்த இடத்துல அதிகமான கார்களோ பைக்குகளோ எதுவுமே வரல. மணி பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு மேல ஆயிடுச்சு. என்னடா பண்றது, எப்படியாவது நம்ம வீடு போய் சேரணுமே அப்படின்னு இவர் குழப்பத்தோட பயத்தோட நிக்கிற அந்த நேரத்துல சடனா எங்க இருந்து அந்த ஆள் வந்தாருன்னே தெரியலங்க. சுத்தி உள்ள கிராமத்தை சேர்ந்தவரா யாருன்னு அவருக்கே தெரியல. அப்படியே மெதுவா நடந்து வராருங்க. அதுவும் கால்ல செப்பல்லாம் போடலைங்க, ஒரு ஆள் மட்டும் நடந்து வராரு. வந்தவரே இந்த சுரேஷ் நிக்கிற அந்த இடத்த பார்த்துட்டு என்னப்பா ஆச்சு, கார் ஸ்டார்ட் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதன் பிறகு அப்படியே இந்த என்ஜின் ஓப்பன்ல தானே இருந்துச்சு, பேனட் ஓப்பன்ல தானே இருந்துச்சு. அப்படியே போய் பார்த்துட்டு மெதுவா அப்படியே எந்த ஏதோ மந்திரம் சொல்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே பண்ணி பார்த்துட்டு, இதுக்கப்புறம் நீ காரை எடுப்பா, கார் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அந்த நபர் கையில கொஞ்சம் திருநீரையும் கொடுத்திருக்காருங்க இந்த சுரேஷ்க்கு. நீ வச்சுட்டு இதை கார்ல வச்சிருப்பா, பத்திரமா நீ வீடு போய் சேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுரேஷ்க்கு ஃபர்ஸ்ட் நம்பிக்கையே இல்லைங்க. காரை ஸ்டார்ட் பண்ணுப்பா, கார் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லும் போது, ஏன்னா இந்த மெக்கானிக் வேலை எந்த இதுவுமே செய்யல அவரு, அப்படியே ஃபுல்லா என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு இல்லையா, அது எப்படிடா இவர் வந்து ஏதோ மந்திரம் சொன்னதுமே அது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஒரே குழப்பத்தோட தான் போய் ஸ்டார்ட் பண்றாரு. டக்குன்னு காரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த சுரேஷ்க்கு இன்னுமே அதிகமான குழப்பங்கள் ஆயிடுச்சுங்க. வந்து எதுவுமே பண்ணல, ஆனா நமக்கு திருநீரையும் கொடுத்துட்டு போனாரே அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா திரும்பி பாக்குறாருங்க. அந்த நபர் காரை தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்காரு. சரி, அவருக்கு நன்றியும் சொல்லியாச்சு இல்ல அப்படின்னு சொல்லி மெதுவா மீண்டும் அந்த காரை செலுத்தி போறாருங்க இந்த சுரேஷ் அப்படின்றவர் அவரோட கிராமத்தை நோக்கி. மெதுவா அப்படியே இவங்களோட கிராமத்துக்கும் போயிட்டாங்கங்க. போனதுக்கு அப்புறம் இந்த ராஜு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ஏன்டா இவ்வளவு லேட்டு, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இந்த மாதிரி காரு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்தாங்க, அது ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த ராஜு அப்படின்றவரும் நம்பவே இல்லைங்க. அது எப்படி ஒரு மெக்கானிக் வந்து பாக்குற வேலையை அந்த ஆள் எப்படி செஞ்சிருப்பாரு அப்படின்னு. இவங்களுக்கு ஒரே குழப்பத்தோட அப்படியே அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்கங்க. அன்னைக்கு நைட்டு இவங்களோட வீட்டுல இன்னும் ஒரு திகிலான சம்பவம்னு நடக்குது. என்னன்னு பார்த்தா எல்லாருமே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாங்க. இந்த சுரேஷ் அப்படின்றவரும் புது கார் வாங்கியாச்சு, நமக்குன்னு ஒரு கார் வாங்கியாச்சுன்ற ஒரு சந்தோஷத்துல நல்லா படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நல்லா தூங்கி ஒரு ஒரு மணி இருக்குங்க. ஒரு மணில இருந்து ஒன்றைக்குள்ளதான் இருக்கும். அந்த நேரத்துல இவங்களோட வீட்டை சுத்தி ஒரு அஞ்சு ஆறு நாய்கள், தெரு நாய்கள் வந்து பயங்கரமா குலைச்சிட்டே இருந்திருக்கு. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வீட்டுக்கு வெளியே ஒரு கார் ஒண்ணு நிறுத்திருந்தாங்க இல்லையா, அந்த காரை சுத்தி சுத்தி அப்படியே அந்த நாய்கள் எல்லாம் குலைச்சிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி இந்த நபர்களுக்கு சத்தம் கேக்குது. மெதுவா எழுந்து சுரேஷ் அப்படின்றவரோட அந்த பெட்ரூம்ல இருந்து பார்த்தா அந்த கார் நிறுத்திருக்க இடம் தெரியுங்க. மெதுவா அந்த ஜன்னலை ஓபன் பண்ணிட்டு பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த காரை சுத்தி சுத்தி தான் அந்த நாய்கள் எல்லாம் குலைச்சிட்டு இருக்குன்றது இவருக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. எதுக்காக இந்த மாதிரி குலைக்குது என்ன அப்படின்னு இவருக்கும் புரியாம அப்படியே அவங்களோட அண்ணன் ராஜு இருக்கார் இல்லையா, அவரையும் எழுப்பிட்டு மெதுவா வெளியே போறாங்க. வெளியே போயிட்டு பார்த்தா அந்த நாய்கள் ஃபுல்லாவே அந்த காரை விடாம அப்படியே வளைச்சு வளைச்சு அந்த காரை சுத்தி சுத்தி கத்திக்கிட்டே குலைச்சிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்லெல்லாம் எடுத்து அடிச்சு அந்த நாய்கள் எல்லாம் துரத்தி விட்டுட்டாங்கங்க. அப்படி இருந்தும் அந்த நாய்கள் அப்படியே இவங்களோட வீட்டை பார்த்தபடி அப்படியே ஒரு மாதிரி ஊளையிட்டபடியே அந்த நாய்கள் ஓடுறத இவங்க ரெண்டு பேரும் பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த நாய்களுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு அப்படியே மெதுவா வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி மெயின் ரோ மெயின் டோர் இருக்கு பாத்தீங்களா, அந்த டோர் பக்கமா வந்துட்டாங்கங்க.
அதுக்கப்புறமா இந்த ராஜு அப்படின்றவரு அப்படியே அந்த கார்ல என்னதான் இருக்குன்னு மெதுவா ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில எட்டி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன பல்பு வந்து வெளியே எரிஞ்சுட்டே இருக்குங்க, ஒரு ஒயிட் கலர்ல. அந்த வெளிச்சத்துல பாக்குறாரு, அந்த காருக்குள்ள யாரோ ஒருத்தவங்க வெள்ளையா அப்படியே அந்த பக்கமும் இந்த பக்கமும் பின் சீட்ல அப்படியே இந்த அந்தாண்ட இந்தாண்ட நகர்ந்து நகர்ந்து உட்காந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. பார்த்த இந்த ராஜு இந்த நேரத்துல யாரா இருக்கும், ஒருவேளை நாய்கள் எதுவும் உள்ள புந்துருச்சோ, காரு அந்த ஜன்னல் எதுவும் ஓப்பன்ல இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு ஒரு டவுட்டோடைய அப்படியே மெதுவா கார் பக்கத்துல வராருங்க. இந்த சுரேஷ் அப்படின்றவரு போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ராஜு அப்படியே கதவு பக்கமா அந்த டோர் பக்கமா வந்துட்டாருங்க. கார்கிட்ட வந்துட்டு அந்த டோரை ஓபன் பண்ணலான்னு பார்க்கும்போது நல்லாவே லாக்ல இருந்திருக்கு இந்த காரோட டோர். அதுக்கப்புறம் சுத்தி சுத்தி பார்த்துருக்காருங்க, எல்லா ஜன்னல்களும் க்ளோஸ் ஆகிதான் இருக்கு. ஆனா யாரோ உள்ள இருந்த மாதிரி இருக்கே அப்படின்னு அப்படியே ஜன்னல்ல அப்படியே முகத்தை வச்சு பாக்குறாருங்க. உள்ள யாருமே கிடையாது. நம்மளோட கற்பனையா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ராஜு அவருக்கு அவரே சமாதானம்லாம் சொல்லிட்டு மெதுவா வீட்டுக்குள்ள வந்து மீண்டும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி சுரேஷ் அப்படின்றவருக்கு அவரோட குலதெய்வம் அப்படின்னா ரொம்பவே இஷ்டம், ரொம்ப பிரியமா இருப்பாரு. அதனால காரு புதுசா வாங்கியிருக்கோம், காருக்கு போயிட்டு பூஜை போட்டுட்டு வரலாம், நம்ம கோவிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க. அதே போல அன்னைக்கு அவங்க அம்மா அப்பா அதுக்கப்புறம் ராஜு இந்த சுரேஷ் நாலு பேரும் அப்படியே குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பிட்டாங்கங்க. கிளம்பி அப்படியே எல்லாரும் வெளியே வந்துட்டு இருக்க அந்த டைம்ல இவங்க அம்மா தான் கடைசியா அந்த வீட்டை லாக் பண்ணிட்டு அந்த படியில இருந்து கீழே இறங்கலாம்னு இறங்குறாங்க. அப்படியே அந்த படியிலேயே ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்தவங்களுக்கு கை கொஞ்சம் பிராக்சர் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிராய்ப்புகள் மாதிரி ஆயிருக்கு. ஆஹ் அதை பார்த்ததும் இந்த சுரேஷ்க்கும் ராஜுக்கும் அப்படியே ரொம்ப பயமாயிடுச்சுங்க. என்னடா குலதெய்வ கோயிலுக்கு போகிற அந்த டைம்ல அம்மா வேற இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்லயே அப்படியே இவங்க எல்லாரும் கிளம்புனபடி இருந்தாங்க இல்லையா, நாலு பேரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு பார்க்கும்போது கை கொஞ்சம் பிராக்சரா இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு ஃபுல்லாவே ஹாஸ்பிட்டல்லயே அன்னைக்கு டே முடிஞ்சிருச்சுங்க. அன்னைக்கு சாயந்தரமா அவங்க அம்மாவை வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் அம்மா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பயத்துல பேசிட்டு இருக்கும்போது அப்படியே இவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் வரலனாலும் பரவாயில்லப்பா, நீங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் பேசி முடிச்சுட்டு சரி நாளைக்கு நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அப்படியே ராஜு அதுக்கப்புறம் சுரேஷ் அவங்களோட ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்க. அவங்க அம்மா அப்பா அப்படியே ஹால்ல படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு இன்னுமே ஒரு பயங்கரமான சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, அன்னைக்கு நைட்டு அப்படியே முன்னாடி நாள் அந்த நாய்கள் எல்லாம் குலைச்சது பார்த்தீங்களா, அதே மாதிரி மணி ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல அந்த காரை சுத்தி சுத்தி அப்படியே அந்த நாய்கள் குலைச்சிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட வாசப்படியிலே வந்து ஒரு நாய் பயங்கரமா ஊளையிட்டு இருந்திருக்கு.
இந்த சத்தமெல்லாம் கேட்டுட்டு ராஜுவோட அம்மா ஹால்ல தானே படுத்திருக்காங்க. அவங்களுக்கு தூக்கமே வரலைங்க. அப்படியே மெதுவா என்னடா இந்த நாயை இப்படி குலைக்குது அப்படின்னு கதவை திறந்து பார்க்கலான்னு போகும்போது அப்படியே அவங்களோட கண்ணை அவங்களால நம்பவே முடியலங்க. அவங்களோட வாழ்க்கையில இன்னமுமே மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வுங்க. அப்படியே அந்த வாசப்படிக்கு நேராவே ஒரு நாய் வந்து ஊளையிட்டு இருக்குங்க. அதுவும் ஒரு உருவத்தை பார்த்து, அந்த உருவமானது அப்படியே ஒரு வெள்ளையான உருவங்க. ஃபுல்லா அப்படியே ரத்தமெல்லாம் சொட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணோட உருவம், அழுகுன முகத்தோட அப்படியே ரத்தமெல்லாம் சொட்டிட்டே இருக்கு. அந்த உருவத்தை பார்த்து அவங்க அம்மா ஆன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க கத்தி கொஞ்ச நேரத்துல இவங்களோட வீட்டுல இருந்து எல்லாரும் வரும்போது கரெக்டா அந்த நாய்களும் ஒரு உருவத்தை துரத்தனா எப்படி இருக்கும், அப்படியே ஒரு அஞ்சாறு நாய்க்கு வெறி பிடிச்சிட்டு துரத்தனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அப்படியே அவங்களோட வீட்டுல இருந்து கடைசி தெருவோட லாஸ்ட் எண்டு வரைக்கும் அப்படியே கத்திக்கிட்டே ஊளையிட்டுக்கிட்டே ஓடுதுங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா கத்துனாங்க இல்லையா, அந்த இடத்துல இவங்க சுரேஷ், ராஜு, அதுக்கப்புறம் அவங்க அப்பா எல்லாருமே வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அவங்க அம்மாவுக்கு பேச்சே வரல. அப்படியே அவ்வளவு பயத்துல திகைச்சு போய் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவை அப்படியே ஹால்ல உள்ள ஒரு சேர்ல உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து அப்படியே சமாதானம் பண்றாங்கங்க. அதுக்கப்புறமா என்னம்மா ஆச்சு, ஏன் அங்க போய் நின்னுட்டு இருந்த, எதுக்காக கத்துன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அம்மா அங்க பார்த்த அதே உருவத்தோட அந்த விஷயத்த அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா இந்த சுரேஷ் அப்படின்றவருக்கு இன்னுமே பயம் அதிகமாயிடுச்சு. ஏன்னு பார்த்தா இவரு முன்னாடி நாள் பார்த்தாரு இல்லையா, அப்படியே தலையில அடிபட்ட மாதிரி ஒரு பொண்ணு, அந்த உருவத்தை சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு இவரும் பயத்துல அப்போதான் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. வர்ற வழியில நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு அவங்க அப்பா அம்மா கிட்ட. ஏன்டா இதை முன்னாடியே சொல்லல, ஏன் சொல்லல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பயங்கரமா திட்டிருக்காங்க. இந்த ராஜு அப்படின்றவருக்கும் இந்த விஷயம் தெரியாது, அவரும் சேர்ந்து திட்டிருக்காரு. திட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாலு பேருமா உட்கார்ந்து முடிவு பண்றாங்க. நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி நம்ம நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தே ஆகணும், போயிட்டு ஒரு பூஜை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாலு பேருமே தீர்க்கமா முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்குனதுக்கு அப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட வீட்டுக்கு வெளியே யாரோ ஒரு பொண்ணு அழுகுற மாதிரி, என்னை காப்பாத்துங்க, எனக்கு வலிக்குது, எனக்கு ரொம்ப தலையில ரத்தம் வருது, அடிபட்டுருச்சு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு இந்த சுரேஷோட அம்மா அப்பா ஹால்லே படுத்திருந்தாங்களே, அவங்களுக்கு நல்லாவே முழுப்பு தட்டிருச்சுங்க. என்னடா ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா டக்குன்னு எழுந்து போய் கதவை திறக்கலான்னு போறாங்க. அந்த நேரத்துல இவங்களோட அம்மா, சுரேஷோட அம்மா கையை பிடிச்சி நிறுத்தி, போகாதீங்க, அங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சுரேஷோட அந்த பெட்ரூம்ல வந்துட்டு அப்படியே ஜன்னல் வழியா பாக்குறாங்கங்க.
அந்த இடத்துல இவங்களோட வாசப்படிக்கு பக்கத்திலேயே நின்னு ஒரு பொண்ணு அப்படியே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கத்துற மாதிரி சத்தம் கேட்டது. அந்த பொண்ணோட உருவத்தை மீண்டும் நல்லாவே பார்த்திருக்காங்கங்க. சேம் இந்த சுரேஷ் சொன்னார் இல்லையா, அதே உருவம் தாங்க. இது என்னடா நம்மளை விட்டு போகவே போகாதா அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் ஒரு பயம் அதிகமாயிடுச்சுங்க. இவங்களுக்கும் கை காலே புரியவே இல்லை. அதுக்கப்புறமா பசங்கள்ட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா அவங்க பெட்ரூம்ல இருந்து வெளியே வந்து அப்படியே விடிய விடிய யாருமே ரெண்டு பேருமே தூங்காமலே அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணி ஆயிடுச்சு, இனிமே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரா குளிச்சுட்டு ரெடியாகி அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகிறதுக்கு மணி எட்டு மணிக்கு மேல ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. நல்லாவே தாங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட காரும் முன்னாடி நாளே அது ஆஃப் ஆயிடுச்சு இல்லையா, அதனால அடுத்த நாள் இவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தாங்கல்ல, அந்த நேரத்துல இந்த காரை மெக்கானிக் ஷெட்ல கொடுத்து என்ன ப்ராப்ளம் என்னன்னு பாக்குறாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கும் காரை நல்லாவே தான் போயிட்டு இருக்கு. அந் அப்படியே கரெக்டா இவங்களோட குலதெய்வ கோயிலுக்கும் ஒரு இருநூறு மீட்டர் இருக்குங்க. அந்த இடத்துல போயிட்டு கார் ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கார் ஸ்டார்ட்டே ஆகலைங்க. என்ன பண்றதுன்னு இவங்களுக்கும் புரியல. அவங்களோட கோவிலுக்கு பக்கமா போனதுனால அந்த கோவில் ஒரு காட்டுக்குள்ளதாங்க இருக்கு. அப்படியே ஒத்தையடி பாதை மாதிரி கார் தாராளமா போகலாம் அந்த மாதிரி ரோட்ல அப்படியே சடனா ஆஃப் ஆனதுனால யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறது என்னன்னே புரியாம அப்படியே இவங்க என்ன பண்றாங்கன்னா நாலு பேருமே ஒண்ணு சேர்ந்து கோவிலுக்கே போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா இவங்க எல்லாரும் கோவிலை நோக்கி நடக்கிறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் இவங்க முன்னாடி நாளே வரேன்னு போன் பண்ணி சொன்னதுனால இவங்களோட குலதெய்வ கோயில் தானே, அதனால அந்த பூசாரி கிட்ட சொல்லிதான் வச்சிருந்தாங்க இந்த மாதிரி காருக்கு பூஜை போடணும் அப்படின்னு. அந்த பூசாரியும் ரெடியா இருக்கிறாருங்க. இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பூஜை பண்ணிட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த பூசாரிக்கு பயங்கரமான அருள் வந்து இறங்கிருக்குங்க. இந்த ஐயனார் சாமியோட அருள். அந்த சாமி வந்து அருள்ல இறங்குனா அந்த பூசாரி அப்படியே ஆடிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு நடந்த அந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு அவங்க அம்மா வாய் எடுக்கிறாங்க. அப்பவே அந்த சாமி எதுவும் பேசாத, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நேரா ஒரு இடத்த நோக்கி ஓடுறாருங்க. எந்த இடம்னு பார்த்தா இவங்களோட கார் நின்னுச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்த நோக்கி தான் ஓடுறாரு. ஓடுனவரு சும்மா போகலைங்க, கையில ஒரு சொம்புல தீர்த்த தண்ணியும் எடுத்துட்டு தான் போயிருக்காரு. அப்படியே கார் ஃபுல்லாவே தெளிச்சு விட்டுட்டு காருக்குள்ளேயும் அப்படியே தெளிச்சு விட்டுட்டு அதே அருளோட மீண்டும் அப்படியே இந்த கோவிலுக்கும் வந்து சேர்றாரு. வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்மா மீண்டும் உங்களை தொடராது, எதுக்காக நீங்க வந்தீங்கன்னு எனக்கு தெரியும், நான் முன்னாடி ஒரு டைம் வந்து காப்பாத்தி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சாமி சொல்றீங்க, காப்பாத்தி விட்டுருக்கீங்களா அப்படின்னு இவங்க மறுபடியும் கேட்கும் போதுதான் அப்படியே ஒரு ஆள் வந்துட்டு மந்திரம் மாதிரி சொல்லி அந்த காரை ஸ்டார்ட் பண்ணாங்களே, அந்த விஷயம் இந்த சுரேஷ்க்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அது வேற யாரும் கிடையாது, நம்மளோட குலதெய்வம் தான் நாட்டுக்கு அப்படின்னு. அப்போதான் அந்த குலதெய்வ அருள் இறங்குன அந்த பூசாரியோட கால்லயே விழுந்துட்டாங்கங்க. விழுந்து அப்படியே குடும்பமா சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு எழுந்து அதுக்கப்புறம் மீண்டும் அந்த அருளெல்லாம் இறங்கின பிறகு இந்த பூசாரியை வச்சு அந்த காருக்கு பூஜையும் போட்டிருக்காங்க. காருக்கு பூஜையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நன்றியெல்லாம் சொல்லிட்டு கோவிலே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வீடு திரும்புறாங்க. அந்த ஆன்மா முன்னாடியே சொல்லிருந்துச்சு பாத்தீங்களா, ரோடு கிராஸ் பண்ணும்போது அடிச்சிட்டாங்க அப்படின்னு. அந்த இடத்துலயே அந்த ஆன்மா ஸ்பாட் அவுட்ல இறந்துருக்குங்க. அந்த இறந்த இடத்துலயே தான் அந்த ஆன்மா வந்து சுத்திட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி கார்ல வரவங்களெல்லாம் மறிச்சு மறிச்சு பயமுறுத்துறது, அவங்கள ஏதோ ஒன்று பண்றது, இந்த மாதிரியே நடந்துட்டு இருந்திருக்குங்க. இதையும் அந்த அருள் இறங்கின பூசாரியே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரோட மனசும் நல்லா ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா தாங்க சாயந்தரமா தான் இந்த கோவிலை விட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது இவங்களுக்கு இன்னொரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னு பார்த்தா, இந்த கார் வந்துட்டு வரும்போதே ஆஃப் ஆகி தானே இருந்துச்சு. அங்க போயிட்டு ஸ்டார்ட் பண்ணதுமே டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இவங்களுக்கு அப்பவே புரிஞ்சிச்சுங்க, சரி இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எப்பவுமே நமக்கு இந்த குலதெய்வம் ஐயனார் வந்து கூடவே இருப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து வீடு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு வாரம் வரைக்கும் இந்த கார் வந்து வீட்லயே நின்றுருக்குங்க. அதுக்கப்புறமா தான் வாடகைக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த சுரேஷ் அப்படின்றவரு இந்த காரையும் வச்சிருக்காரு. இது இல்லாம இன்னும் ரெண்டு காரும் வாங்கி வாடகைக்கு டாக்ஸிக்கு விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சொல்லி முடிச்சிருக்காரு இந்த சுரேஷ் அப்படின்றவர். இப்போ அந்த சுரேஷ் அப்படின்றவரு இந்த செகண்ட்ஸ் காரையும் வச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு காரும் வாங்கி வாடகைக்கு ஓட்டிட்டு இருக்காரு. இப்போ இந்த ரெண்டு கார்களும் எனக்கு ரொம்ப நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு இருக்கு சிஸ்டர், எனக்கு இப்போ மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சு, என்னோட குடும்பம் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சுரேஷ் அப்படின்றவங்க தான் சொல்லியிருக்காங்க. என்னோட வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னா இதுதான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன சுரேஷ்க்கு நாமளும் ஒரு நன்றியை சொல்லிட்டு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது, உங்களோட வாழ்க்கை மென்மேலும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சினோ ஸ்டோரிஸை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல உங்களோட வாழ்க்கையில ஏதாவது திகிலான ஹாரரான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பா வாய்ஸ் மெசேஜாவோ அல்லது டைப் பண்ணியோ சென்ட் பண்ணி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.